Udaiyar பாகம் 3 128வது அத்தியாயம் தொடர்கிறது. ராஜேந்திரரோடு தனியாக பேசினார். யாரது? என்ன இது? இன்னொரு ஆதித்ய கரிகாலன் கொலை போல அல்லவா இருக்கிறது? இவனை எவர் கொலை செய்திருப்பார்? சேர தேசத்து ஆட்களா, பாண்டிய ஆட்களா என்று பலவாறு பேச சிங்களர்களாக இருக்குமோ என்று யோசிக்க ராஜேந்திரர் எந்த விதமான தகவலும் கிடைக்கவில்லை என்று சொன்னார். கடைசியாய் சக்கரவர்த்தி நிதானமாய் ராஜேந்திரர் கைப்பிடித்து கேட்டார். நீ கொலை செய்து விட்டாயா ராஜேந்திரா? ராஜேந்திரர் பதறினார். என் வாளின் மீது சத்தியம், சோழ தேசத்தின் மீது சத்தியம், உங்கள் பாதத்தின் மீது சத்தியம், என் தாய் திரு வயிற்றின் மீது சத்தியம். நான் இப்படி ஒரு எண்ணத்தை மனதாலும் நினைக்கவில்லை. தங்கை கேட்பது எனக்கு வலிக்கவில்லை, நீங்கள் கேட்பது எனக்கு வலிக்கிறது. நான் கோழை அல்ல. வாள் தூக்கி சண்டையிட தெரியாத ஒரு வாலிபனை கொலை செய்கின்ற அளவுக்கு கேவலமானவன் அல்ல. அவனை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். அவனை விலக்குவது என்றும் எனக்கு கடினம் அல்ல. உன்னுடைய ஊரான திருவலித்தாயம் முழுவதும் தீக்கிரையாகப்படும் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அவன் பயந்து சகலமும் துறந்து ஓடியிருப்பான். அவன் உறுதியானவன் இல்லை. தந்தையே, எனக்கு அவனிடம் வருத்தம் தானே தவிர அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் நெல் முனை அளவும் வரவில்லை. சக்கரவர்த்தி அவனை தழுவிக்கொண்டு, சரி, மறந்துவிடு என்றார். ஈழத்திலிருந்து 15 நாள் கழித்து யாரும் புதிதாக கடல் பயணம் செய்து சோழ தேசத்திலிருந்து வந்ததாக தெரியவில்லை என்ற செய்தி வந்தது. இது கண்டுபிடிக்க முடியாத குறை என்று புரிந்து போயிற்று. பிரம்மராயரே திருவலிதாயம் அனுப்பி இறந்தவன் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டு பல்வேறு விதமான நிபந்தங்கள் விட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி பலவிதமான வரிகளிலிருந்து அவர்களுக்கு சலுகை கொடுத்து அது விதி என்று அவர்கள் அவனுடைய இறப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு திரும்பி வந்தார். சந்திரமல்லியை என்ன செய்வது என்று எல்லோரும் யோசித்தார்கள். அவள் சுருண்டு எந்த நேரமும் படுத்து கிடந்தாள். அவள் உடம்பில் உள்ள இரத்தம் கெட்டுவிட்டதாக வைத்தியர்கள் சொல்லிவிட்டதால் சீர் செய்வது எப்படி என்று யோசித்தார்கள். பழையாறைக்கு சக்கரவர்த்தியை பார்த்து முகமன் சொல்ல வந்த பௌத்த பிட்சுக்களுக்கு இந்த தகவல் போயிற்று.
என்னதாயிற்று? ஏன் இளவரசிக்கு இத்தனை வேதனை? இதை தீர்க்க வைத்தியர்கள் இல்லையா? நாங்கள் முயற்சிக்கலாமா? கூட்டமாய் வந்த பௌத்த பிட்சுக்கள் இளவரசியை அழைத்து போய் சோதித்து பார்த்தார்கள். நாடி பிடித்தார்கள். உள்ளங்கைகளை அழுத்தி பார்த்தார்கள். பாதங்களை தட்டி பார்த்தார்கள். முழங்காலை சுண்டி பார்த்தார்கள். நெற்றி பொட்டை அழுத்தி பார்த்தார்கள். முதுகில் நெஞ்சில் கை வைத்து பார்த்தார்கள். நோய் கடுமையாக இருக்கிறது. ரத்தம் கெட்டுவிட்டது. மெல்ல மெல்ல மரணம் நோக்கி சந்திரமல்லி நகர்ந்து கொண்டிருக்கிறாள். நாங்கள் வைத்தியம் செய்தால் பிழைத்து விடலாம். இறைவனுடைய துணையும் வேண்டும். நாங்கள் முயற்சிக்கலாமா? அனுமதி கேட்டார்கள். சக்கரவர்த்தி உடனடியாக வைத்தியம் செய்ய அனுமதி கொடுத்தார். சந்திரமல்லி பௌத்த பிட்சுக்கள் மருத்துவம் செய்தார்கள். ஒரு பெண் துறவியை நாகையிலிருந்து வரவழைக்க வேண்டுமென்று கேட்டார்கள். ஒரு சிறு தேர் புறப்பட்டு அந்த பெண் துறவியை கூட்டிக் கொண்டு வந்தது. அந்த பெண் துறவியோடு பெட்டி நிறைய மருந்துகள் வந்தன. இந்த அரண்மனை வளாகம் வேண்டாம், ஒரு கொட்டகை வேறு இடம் தர முடியுமா என்று கேட்க, அரண்மனையின் ஒரு பகுதியில் வேல்கம்பு நட்டு படையல் நடத்துகின்ற பகுதிக்கு அருகே பெரிய கொட்டகை போட்டு கற்கள் நட்டு அதன் மீது மரப்பலகை போட்டு புத்த பிட்சுக்களுக்கு படுக்குமிடம் கொடுக்கப்பட்டது. இளவரசிக்கென்று தனி இடம் கொடுக்கப்பட்டது. பௌத்த பிட்சுக்கள் அடிக்கடி போய் பார்த்து வந்தார்கள். 10 நாளில் சந்திரமல்லி மெல்ல நடக்க துவங்கினாள். அந்த பௌத்த பெண் துறவி கையை பிடித்து கொண்டு நடக்க மற்றவர்கள் பௌத்தர்கள் மெல்ல பின்னால் வந்தார்கள். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று மெல்லிய குரலில் அவள் பின்னே சரணம் சொல்லியபடி நடந்தார்கள். சைவ சமயத்தினர் திகழுகின்ற இந்த கோட்டையில் பௌத்த கூக்குரலா? யாரோ எதிர்க்க சக்கரவர்த்தி சும்மா இருங்கள் என்று சொல்லிவிட்டார். அடுத்த வாரம் சந்திரமல்லி தானாக நடந்தாள். உடலில் லேசாக சதை பிடித்திருக்கிறது. அதற்கு அடுத்த வாரம் சந்திரமல்லி ஓடச் சொன்னார்கள். அதே விதமாய் சந்திரமல்லி ஓடினாள். உடம்பில் சதைப்பிடிப்பு ஏற்பட்டது. அரண்மனை அந்த பௌத்த பிட்சுக்களை அதிகம் கொண்டாடியது. உங்களுக்கு எப்படி கைமாறு செய்வதென்றே தெரியவில்லை, என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று சக்கரவர்த்தி கேட்டிருக்கிறார். எங்களுக்காக எதுவும் வேண்டாம், சக்கரவர்த்தி நீடூழி வாழ வேண்டும், அதுதான் எங்கள் விருப்பம்.
மிக்க நன்றி. பௌத்தர்களாகிய நீங்கள் சைவ சமயத்தை சார்ந்த சக்கரவர்த்தியோடு இணங்கி இதமாக இருப்பதும் அவர் குடும்பத்திற்கு பேருதவி செய்வது எங்களை நெகிழ்த்துகின்றன. பௌத்தர்களாகிய உங்களுக்கு பொருள் வேண்டாதிருக்கலாம். ஆனால் உங்களுடைய விவகாரங்களை நடத்தவும் உங்கள் மாணாக்களை பயில வைக்கவும் உங்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். உங்கள் உண்மையும் வைத்திய புலமையும் எங்களை வியக்க வைக்கின்றன. கிட்டத்தட்ட எங்கள் தேசத்து வைத்தியர்கள் கைவிட்ட நிலையில் உங்கள் அன்பை உழைப்பை நாங்கள் ஏற்று பலனடைந்திருக்கின்றோம். பதிலுக்கு மரியாதை செய்ய வேண்டாமா? மன்றாடும் வண்ணம் பஞ்சவன் மாதேவி பௌத்த பிட்சுக்களை கேட்டாள். இந்த அரண்மனை எங்களை நன்கு பராமரிக்கிறது. எங்களுக்கு தேவை என்று எதுவும் இல்லை. இளவரசி உடல் ரீதியாக குணமாகிவிட்டாரே தவிர மன ரீதியாக நோய்வாய்ப்பட்டவராகவே இருக்கிறார். எனவே அவருடைய மனோரீதியான மாற்றங்களும் ஏற்படட்டும். பிற்பாடு அவசியமானால் கேட்கின்றோம். 6 பௌத்த துறவிகளில் ஒருவர் பெண். ஒருவேளை உணவு மட்டுமே உண்டு, மற்ற வேளை நீர் குடித்து வெறும் இலைகள் தின்று ஜீவித்தார்கள். இளவரசி சந்திரமல்லி அல்லாது அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் பௌத்தர்கள் வைத்தியம் பார்த்தார்கள். வயிறு வலிக்கிறது, நெஞ்சு எரிச்சல், தலைவலி, கண் கோளாறுகள், பல்வலி, சதைப்பிடிப்பு என்று பல்வேறு விதமான நோய்கள் சொல்லி மருந்து வாங்கி கொண்டார்கள். பழையாறை அரண்மனையை விட்டு மெல்ல சந்திரமல்லி குடந்தைக்கு மாட்டு வண்டியில் போய் வந்தாள். தோழிகளோடு சிரித்து பேசினாள், பாடினாள். சக்கரவர்த்தி மேல்பாடி போயிருந்த ஒரு நாள் அவள் பஞ்சவன்மாதேவியிடம், மனசாந்திக்காக நாகைப்பட்டினம் வரை போய் வருகிறேன். அந்த புத்த விகாரத்தில் வேறு சில புத்த துறவிகளோடு பேசிவிட்டு வருகிறேன். தலைமை புத்த பிட்சுவை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். பஞ்சவன் மாதேவி அனுமதி கொடுக்க மறுத்தாள். ஆனால் உலகமாதேவி பட்ட மகிஷி, சரி போய் வரட்டும் விடு, இதுவரை தேறியிருக்கிறாளே, இதுவே பெரிய விஷயம், மறுத்து மறுபடியும் ஏதாவது செய்து கொண்டால் என்ன செய்வது என்று பேச, சந்திரமல்லி யார் உத்தரவுக்கும் காத்திராமல் குதிரை ஏறி துறவிகளோடு நாகைப்பட்டினம் போனாள். 10 நாட்கள் ஆயின. அவளிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. என்ன ஆயிற்று என்று ஆள் அனுப்பிய போது அவள் தலைமை புத்த பிட்சுவோடு தினமும் பேசிக்கொண்டிருப்பதாகவும் அங்கு பாடிக்கொண்டிருப்பதாகவும் அவர்களோடு உட்கார்ந்து வாசகசாலையில் படித்து கொண்டிருப்பதாகவும் நந்தவனங்கள் பராமரிப்பதாகவும் செய்தி வந்தது. அங்கு நிரந்தரமாய் 10 படை வீரர்கள் வைத்து கவனித்து வரும்படி பஞ்சவன் மாதேவி ஏற்பாடு செய்தாள். தினமும் அவளை பற்றி இங்கு வந்து சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது 13ஆம் நாள் மிக வேகமாக விடியற்காலை அரண்மனை கதவை உலுக்கி ஒரு வீரன் உள்ளே நுழைந்து பஞ்சவன் மாதேவியோடு அவசரமாக பேச வேண்டும் என்றான். பஞ்சவன் மாதேவி அரை தூக்கத்தில் எழுந்து சால்வை போர்த்திய வண்ணம் வெளியே வர நிதானமாய் அழுத்தம் திருத்தமாய் ஒரு செய்தி சொன்னான். பஞ்சவன் மாதேவி உறைந்து போனாள். இளவரசி சந்திரமல்லி புத்த மதத்திற்கு மாறிவிட்டாள். தன்னுடைய நீண்ட சிகை கலைந்து துறவாடையை அணிந்து காது மூக்கிலிருந்த நகைகளை எல்லாம் விலக்கிவிட்டு பாதணிகளை விசிறி எறிந்துவிட்டு முற்றிலும் துறவி கோலத்தில் மாதேவடிகள் என்ற பெயரோடு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு விட்டதாய் சொன்னான். பஞ்சவன் மாதேவி இடிந்து போனாள். வயிறு கலக்க சுருண்டு வாயிற்படியில் உட்கார்ந்தாள். ராஜேந்திரன் வந்து சீருவானே, என்ன பதில் சொல்வது என்று நடுநடுங்கினாள். உலகமாதேவியும் மற்ற அரசிகளும் அழத் துவங்கினார்கள். அரசரும் பிரம்மராயரும் சிறு படையோடு புறப்பட்டு போனார்கள். மேல்பாடியிலிருந்து சிதம்பரம் போய், சிதம்பரத்திலிருந்து பூம்புகார் போய், அங்கிருந்து குதிரை மாற்றி நாகப்பட்டினத்தில் ஒரு படையோடு உள்ளே நுழைந்து புத்தவிகாரத்தை சுற்றி வந்தார்கள். சந்திரமல்லியை வெளியே வர சொல்லி கட்டளையிட்டார். சந்திரமல்லி மறுத்துவிட்டாள். புத்த விகாரத்திற்குள் பிரம்மராயர் புக முற்பட்ட போது புத்த பிட்சுக்கள் கைவிரித்து தடுத்தார்கள். பிரம்மராயர் வாழ்வுருவினார். புத்த பிட்சுக்களின் தலைவர் வெளியே வந்தார். பிரம்மராயருக்கு அருகே வந்து கை கூப்பினார்.
அப்படி வெட்டுவது என்றால் முதலில் என் தலையை வெட்டிவிட்டு இங்குள்ள அத்தனை பிட்சுக்களையும் கொன்றுவிட்டு சந்திரமல்லியை நீங்கள் அழைத்து போகலாம். சந்திரமல்லி இனி அரண்மனைக்கோ சைவ சமயத்திற்கோ திரும்ப மாட்டாள். முழுக்க புத்தருடைய கொள்கையை பிடித்து பௌத்த துறவியாக மாறிவிட்டாள். எனவே அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டார். அத்தனை புத்த பிட்சுக்களும் மண்டியிட்டு அரசரையும் பிரம்மராயரையும் வணங்கினார்கள். ஒரு முறை சந்திரமல்லியை பார்த்துவிட்டு போகிறேன் என்று அரசர் சொல்ல, அரசருடைய உடைவாளை கேட்டு வாங்கி கொண்டார்கள். கால் பாதரட்சைகளை கழற்ற சொன்னார்கள். மேல் துணிகளை அகற்ற சொன்னார்கள். மணிமுடியையும் கிரீடத்தையும் கழற்றி வைக்க சொன்னார்கள். உள்ளே வெறும் காலோடு மேல் வேட்டியும் இடுப்பு வேட்டியுமாய் அழைத்து போனார்கள். கால் கழுவினார்கள். புத்தருடைய சிலை அருகே அழைத்து போய் வணங்க சொன்னார்கள். மெல்ல புத்தரின் சிலைக்கு பின்னிலிருந்து சந்திரமல்லி வெளியே வந்தாள். மழித்த தலையையும் ஒற்றை ஆடையுமாய் அவள் நின்ற கோலம் பார்த்துவிட்டு சக்கரவர்த்தி வாய்விட்டு அலறினார். சண்டாளி, இது தேச துரோகம் அல்லவா? குடும்ப துரோகம் அல்லவா? உனக்கு நான் என்ன குறை வைத்தேன்? ஏன் இப்படி அவமானப்படுத்துகின்றாய் என்று சீறிய போது, இதில் எந்த அவமானமும் இல்லை. எனக்கு உயிர் கொடுத்த புத்தருக்கு நன்றி கடனாய் அவருடைய பாதத்தை சேர்ந்து விட்டேன். இதில் கோபப்படுவதற்கோ அழுவதற்கோ எதுவும் இல்லை. உங்களால் என்னை காப்பாற்ற முடியவில்லை. உங்கள் வைத்தியர்களால் எனக்கு வலுவூட்ட முடியவில்லை. என் வாழ்க்கைக்கும் உடம்புக்கும் வலு கொடுத்தது புத்த பகவான். எனவே நான் பௌத்த மதத்தில் சேர்ந்து புத்தருக்கே தொண்டு செய்யும் எண்ணத்தை அடைந்தேன். என்னை மறந்துவிடுங்கள். என்னை விட்டு விலகிவிடுங்கள். எந்த தீங்கும் நினைக்காதீர்கள். என்னை யாரும் கவர்ந்து போகவில்லை. என்னை யாரும் கட்டாயப்படுத்தவும் இல்லை. மீண்டும் நாளை 128வது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.